ரோபோட்டிக் சிஸ்டம் எனப்படும் எந்திரனியல், கோடிங் எனப்படும் குறியீட்டு முறை, புரோகிராமிங் எனப்படும் நிரலாக்கம் ஆகிய முறைகளுடன் எந்திரவியல் தொடர்பான அனைத்து அணுகுமுறைகளையும் தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு இலகுவாக கற்பிக்கும் முதல் முயற்சியில் வெற்றி கண்டுள்ளது மலேசிய மக்கள் நல சேவை கழகம். அக்கழகத்தின் ஏற்பாட்டில் நான்கு, ஐந்து, ஆறாம் ஆண்டு தமிழ் பள்ளி மாணவர்களை உட்படுத்தி நேற்று நடைபெற்ற எந்திரவியல் போட்டியில் ஒன்பது மாநிலங்களைச் சேர்ந்த இருநூறு தமிழ் பள்ளி மாணவர்கள் கலந்து தங்களின் நிரலாக்க திறனை சிறப்பாக வெளிப்படுத்தினர். நான்கு, ஐந்து, ஆறாம் ஆண்டு மாணவர்களின் பாடத்திட்டத்தில் இடம்பெற்றுள்ள ஆர்பிடி எனப்படும் வடிவமைப்பு மற்றும் தொழில்நுட்ப பாடங்களின் அடிப்படையில் இப்போட்டி நடத்தப்பட்டதாக மலேசிய மக்கள் நல சேவை கழகத்தின் தலைவர் கந்தன் சாமிநாதன் தெரிவித்தார். மாணவர்களுக்கு இப்போட்டியை ஏற்பாடு செய்வதற்கு முன்னதாக நாடு தழுவிய அனைத்து தமிழ் பள்ளி ஆசிரியர்களையும் உட்படுத்தி இவ்வாண்டு ஜூன், ஜூலை மாதங்களில் சிறப்பு பயிற்சி நடத்தப்பட்டதாக அவர் கூறினார்.
ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு வேண்டிய சேவைகள், அவங்களுக்கு வேண்டிய பொருட்கள் எல்லாமே நம்ம ட்ரா கொடுத்து, அதன் பிறகு ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு சென்று மாணவர்களை ட்ரெயின் பண்ணி அவங்க இந்த நிலைமை கொண்டு வந்து இந்த நம்ம செய்கிற போட்டிகள் எல்லாமே வந்து அவங்கள சிலிபஸில் உள்ளது. நான்காம் ஆண்டு, ஐந்தாம் ஆண்டு, ஆறாம் ஆண்டு கேபிஎம் Kementerian Pendidikan மலேசியாவில் உள்ள சப்ஜெக்டை ஒட்டி தான் நம்ம வந்து முழுமையாக பயிற்றுறோம்.
மேலும் இப்போட்டியை நடத்துவதற்கான நோக்கம் குறித்தும் அவர் பகிர்ந்து கொண்டார்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து டிபேட் ப்ரோக்ராம் தான் ரொம்ப ஒரு இதாக இருக்குது. ஸோ இந்த டிபேட் ப்ரோக்ராம் எப்படி வேணும், எல்லாமே ஹேண்ட்ஸ் ஆன் ஸ்கில், ஏஐ, இந்த டெக்னாலஜி எல்லாமே வேணும். இப்போ இதை பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா பொருட்களும் வந்து எல்லாமே டெக்னாலஜி சம்மந்தமாக இருக்கும். எல்சிடி, அப்புறம் சென்சர், அப்புறம் டிஸ்பிளே, எல்லா பொருளும் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த மாணவர்களை இப்பயே நம்ம வந்து அவங்க தட்டி எழுப்புனா தான் சம வருங்காலத்தில் அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு குடிமக்கள் மட்டும் இல்லை, ஒரு நல்ல ஒரு இன்டெலிஜென்ட்டாக ஒரு நல்ல ஒரு டிசைனராக வரதுக்கு வாய்ப்பு உண்டு.
சொந்த நிதி மற்றும் நல்லுள்ளங்கள் வழங்கிய நன்கொடையின் மூலமாக இவ்வாண்டு மாநிலம் தொடங்கி தேசிய அளவில் வெற்றிகரமாக இப்போட்டியை நடத்த முடிந்ததாக கூறிய கந்தன், வரும் ஆண்டுகளில் அரசாங்கத்தின் துணையுடன் இன்னும் அதிகமான மாணவர்களை கொண்டு நடத்தவும் எண்ணம் கொண்டுள்ளதாக தெரிவித்தார். இதனிடையே இப்போட்டி மூன்று பிரிவுகளாக நடத்தப்பட்டது என்று அதன் ஏற்பாட்டாளர் முனைவர் கணேசன் முருகேசு தெரிவித்தார்.
ஃபர்ஸ்ட் எக்ஸாமில் வந்துட்டு மூணு டாஸ்க் மூணு டாஸ்க் என்ன செய்யும், அவங்களுக்கு என்ன சிம்பிள் சிம்பிள் ப்ரோக்ராமிங் செய்வாங்க. அந்த ப்ரோக்ராமிங் பேஸ் பண்ணி மார்க்ஸ் போடுவோம். செகண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா task coding to circuit to கோடிங்னுவோம். அது என்னன்னாக்கா நம்ம சர்க்கிட் செய்வாங்க. அவங்க சர்க்கிட் செஞ்சுட்டு கோடிங் செஞ்சு ரெண்டுமே வந்து இன்டர்ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ இங்கே வந்து ப்ரோக்ராமிங்கும் இருக்கும், சாஃப்ட்வேர் அண்ட் ஹார்ட்வேர் இன்வால்வ் பண்ணுவோம். அண்ட் then third task பார்த்தீங்கன்னா ஆப்ஜெக்டிவ் கொஸ்டின், இருபது கொஸ்டின்.
ஆப்ஜெக்டிவ் கொஷின் இருபது கொஷின் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அது ஆசிரியர்களும் இன்வால்வ் பண்ணுறோம்.
அதில் வழங்கப்பட்டுள்ள இருபது கேள்விகளில் பத்து கேள்விகள் ஆசிரியர்களுக்கும் இதர பத்து கேள்விகள் மாணவர்களுக்கும் வழங்கப்படும். இவை அனைத்தையும் ஒன்றிணைத்து திரட்டப்படும் புள்ளிகளை மையப்படுத்தியே வெற்றியாளர்கள் தேர்வு செய்யப்படுவதாக முனைவர் கணேசன் முருகேசு விவரித்தார். கோலாலம்பூரில் அமைந்துள்ள அட்டாக் ஜேடிஎம் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற்ற இப்போட்டியில் முதல் பரிசை பினாங்கு சுங்கை ஆரா தமிழ் பள்ளியும், இரண்டாவது பரிசை ஜொகூர் மாசாய் பண்டார் ஸ்ரீ அலாம் தமிழ் பள்ளியும், மூன்றாவது பரிசை மலாக்காவில் உள்ள பாத்தாங் மலாக்கா தமிழ் பள்ளியும் வென்றன. வெற்றி பெற்ற இப்பள்ளிகளுடன் தேர்ந்தெடுக்கப்பட்ட இருபது தமிழ் பள்ளிகளுக்கு காசோலையுடன் தொழில்நுட்ப சாதனங்களும் வழங்கப்பட்டன.